ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. அர்றான போடுறான ஏண்டா எங்க அப்பா விநாயகர் ஏண்டா, ஏய் அப்பாவை கலைக்கிற ஏண்டா இருறா உன்னை அக்குனி நெஞ்சில் குமுறும் எரிமலை.
மங்களகரமா நான் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வந்து கும்பிடுறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன்.
ஏய் நைட்டோட நம்ம சண்டை முடிஞ்சுன்னு நினைக்கிறியா? வரலாறு காணாத சண்டையை இனிமேல் தான்டா ஆரம்பம். ஆமா.
என்ன கையை வச்சா?
ஆ
Odin.
ஓ ஓ ஓகே ஓகே.
ஆதி
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வெண்பொங்கல் களி.
ஏய் சும்மா இருடா, நீ வேற வெறும் ஏத்தாதடா என்னைய.
டடடடட கடாய் உயிரோட இருக்கிறதா? டடடடட பொன்பொங்கல் களி. டடடடட குக்கிங் குயினின் சாதனைகள், விநாயகருக்கு சோதனைகள்.
சாவடிச்சிருவோம் போய்.
எனக்கு தெரிஞ்சு விநாயகர் டேபிள் கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்குங்க. அதை ஆடாமல் இருக்கிறதுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். பார்த்தீங்க, அர்ஜுனை குளிக்க வச்சுட்டு இருக்கிறா. நல்ல விஷயம் என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு கெட்ட விஷயம் கிடையாது, நல்ல விஷயம் மட்டும்தான் இருக்கு.
இருங்க போய் சொல்லிட்டு வரேன் கைட்ட.
இல்லை இல்லை இல்லை. யோ அர்ஜுனே நல்லா இருக்கே, இந்த காஸ்டியூம் நல்லா இருக்கே அர்ஜுனுக்கு. ஓ அப்படி போடணும். என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஐயோ.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஆனால் இவனுங்க கிட்ட நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மொழி இருக்கே, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைப்பா. ஃப்ளாஷ்பேக்கில் என்னன்னு நீங்களே பார்த்துட்டு வாங்க.
உனக்கும் எனக்கும் இருக்க சண்டை எல்லாத்துலேயும் முடியும். புரியுதா? அப்படி போயிடணும் சைலண்டா.
என்னையாச்சு? என்ன அடிச்சிட்டான் உன்ன? என்ன அடிச்சிட்டான்?
Moment.
சூப்பர்மேனா? ஸ்பைடர் மேன்ரா அவன். மூ மேனா? என்னையாச்சு அடிச்சிட்டான் உன்னைய? விநாயகர் சதுர்த்தி எதுமா ஏண்டா பிள்ளை மேல கை வைக்கிற நீ?
Otom. Otom. Otom enam.
ஆ என்னப்பா படம் வேணுமாப்பா உன் பிள்ளைக்கு?
Otom enam. Otom enam.
படம் வேணும். இங்க பாரு அவனா, இங்க பாரு Spiderman போடுங்கிறான்பா.
Moment.
டேய்,
அர்ஜுனே இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியா? நல்ல விநாயகர் படம் போடுவோமா பாப்போமா? ஆ போடாடே நைன்டிஸ் கிட்ஸு இதுக்குன்னா உனக்கு கூட சேர்றதே இல்லை மக்களே. நல்லா எல்லாம் ஸ்பைடர்மேன், அவதார் இந்த மாதிரி ஹாலிவுட்டுக்கு வாங்கடா. ஆமாவா அர்ஜுன்?
உங்களை பார்க்கறதே தினமும் விநாயகர் படம் பாக்குற மாதிரி தானே மாமா?
ஆ
உங்களை பார்க்கறதே தினமும் விநாயகர் படம் பாக்குற மாதிரி தானே? இதுல அவனுக்கு வேற போட்டு விட்டீங்களா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
அர்றா அவனை, போடுறா அவனை. ஏண்டா எங்க அப்பாவும் விநாயகர் ஏண்டா, ஏய் அப்பாவை கலைக்கிற ஏண்டா இருறா உன்னை அக்குனி நெஞ்சில் குமுறும் எரிமலை. என்னடா ஸ்டக் ஆயிட்ட, என்னாச்சு? சரி சரி, அமைதியா இருக்குமா அடிக்கணுமா?
ஆ சரிடா.
ஓகே. டேய் குதிச்சிருவான்டா,
வா வா.
வேணாண்டா நம்பாதரோ. போச்சா? உண்மையை சொல்லு, எங்க குதிச்சான்? நெஞ்சிலையா?
மாமா
ஏய் வயிற்றுலையா நெஞ்சிலையாடா? எப்பா வயிற்றுல தான், வயிற்றுல விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு.
எங்கேயோ குதிக்கிறாரு.
எப்பா அந்த அந்த போன போன கூட மக்களுக்கு இல்ல, மக்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்.
என்னப்பா மக்களே, ஐயோ
ரிமோட் பேட்டரி எங்க பாருக்கா.
மக்களே, விநாயகரை வந்து குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறா.
மக்களே ஒரு இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலா இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது.
என்னப்பா
ஆக்சுவலா என்னன்னா விநாயகர்,
எத்தனை ஆக்சுவலா அடி அப்படின்னு விநாயகர் கோய்க்கிறாருப்பா.
ஆமா ஓகே ஃபர்ஸ்ட்ல இருந்து போட்டுக்கோ. ஓகே ஆக்சுவலா இது வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்ல மக்களே. என்ன விஷயம்னா விநாயகர் வந்து இன்னைக்கு பாலிஷ் போட்டு கொடு பாலிஷ் போட கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல எப்பவும் போல அது வந்து முடியாம போச்சு. அதனால
நம்மளும் மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கும் விநாயகரை கொடுத்துருவோம் கொடுத்துருவோன்ட்டு அவரே காண்டாயிருவாருப்பா.
ஆமா அதனால சரி ஓகே நம்மளே ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இதுக்கு போயிருந்தேன், நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போயிருந்தேன். அங்க போயிட்டு எல்லா பொருளும் வாங்கும் போது பீத்தாம்பரி கேட்டேன். அவங்க வந்து லிக்விடா வேணுமா பவுடரா வேணுமான்னு கேட்டு கேட்டாங்களா. லிக்விட் வேற இருக்கா அப்படின்னு சொன்னா, ஆல்ரெடி இந்த ஏதோ ஒரு விம்மோ ப்ரில்லோ இந்த அதுல ஒண்ணு வந்திருக்கு, அது வந்து ரொம்ப மட்டமா இருக்கு, அதை நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பெரிய டப்பா வேற வாங்கிட்டேன்னா விநாயகர் கிளீன் பண்றதுக்கு. அது போகவே மாட்டேது. லிக்விட்னா எது அந்த விம்மான்னு கேட்டா இல்ல இல்ல அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு கொடுத்தாங்க. ஸோ இந்த பேக் இந்த டப்பா இந்த இந்த டப்பா வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.
என்னப்பா அது? எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குமா?
எல்லா கடையிலுமே கிடைக்குமான்னு தெரியல, ஆனா நாங்க கேட்ட கடையில இருந்தது. நீங்க வந்து இதை உங்க நான் கடையில காட்டி கேட்டீங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செம்மையா ஒர்க் ஆகுது. நான் வந்து பீத்தாம்பரி போட்டாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப தேய் தேய்ன்னு தேய்க்கணும்.
ம்
இது லைட்டா ஊத்துனாலே அவர் வந்து செம்ம பளபளன்னு ஆயிடுறாரு. லைட் வச்சு காட்ட வர இங்க பாருங்களேன், இந்த கை இந்த கையை ஃபோக்கஸ் பண்ணிக்கோப்பா.
வா ஸ்பைடர்மேன் போலாம், வா வா
ஓகேவா? இந்த கையை ஃபோக்கஸ் பண்ணலாமா இல்ல காதை ஃபோக்கஸ் பண்ணலாமா? இங்க தானே கருப்பா இருக்காரு.
ஆமா
ஓகேவா? இந்த காதுல ஊத்துற மக்களே, இந்த பாருங்களேன்,
ரிமோட்
டேய் கை எடுத்துட்டு ஊத்துக்கா.
இது வரேன் ஊத்திட்டேனா, ஊத்திட்டு இது வச்சு இது வச்சு சும்மா இப்படி தேய்ச்சோம்னா லைட்டாக தான் தேய்க்கிறேன், ரொம்பலாம் நான் ப்ரெஷர்லாம் பண்ணல.
வா. அப்படி விழுந்தனா இங்க வா, இங்க வந்து உட்காரு. மூக்கு கீக்கு உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஆல்ரெடி மண்டையில அடிச்சிருக்கிற மண்டை கொஞ்சம் ஞாபகம் இருக்காதுன்னு.
என்னக்கா வினிகர்ல பேக்கிங் சோடா ஊத்துன மாதிரி, சி பேக்கிங் சோடால வினிகர் ஊத்துன மாதிரி இருக்கு.
ஆ ஆமா நிறையா வருதா? இப்போ தண்ணி ஊற்றினோன்னே அது அப்படியே நல்லா கலர் ஆயிடுது. எப்பா நான் அந்த இருங்க ஊற்றி காட்டுறேன்.
ஆ
இதுல என்கிட்டயே இருக்கு தண்ணி.
என்னப்பா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
உன் பிள்ளை ஸ்பைடர்மேன் படம் சொல்லுவா.
இங்கே பாருங்களேன், பார்த்தீங்களா? இந்த காதுக்கும் இந்த காதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். இப்போ இவருமே ஃபேஸுமே பாருங்களேன் செம்மையாக ஆயிட்டாரு. நல்லா ஒர்க் ஆகுது மக்களே, ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன
அடுடா கீழே. இன்னைக்கு உன்னைய ஸ்மாக் டவுன் பண்றதாண்டா என் வேலையை. தூக்கி போட்டு சாத்துற சாத்துல இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
நீ தான் வச்சுக்கிற.
அடி ஓன்னு இடி மாதிரி ஸ்பைடர்மேன் படத்துல வர மாதிரி வரும்டா. ஸ்பைடர்மேன் படம் நான் பார்த்துட்டு உனக்காண்டி தான்டா.
சரி பார்த்துட்டு என்ன?
சிச்சோ ஓ ஸ்மாக் ஸ்மாக் போ. ஐயோ ஸ்மாக்கா அர்ஜுன, ஸ்மாக்கா? ஒன் டூ த்ரீ என்ன? One two three, the winner is Minion Arjun. ஆமா.
என்ன கை எப்படி வச்சா?
ஆ
Uh, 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 Odin.
O O okay okay.
ஆதி ஆதி ஆமா ஆமா.
ஓ ஓ ஓ ஆதி தான் வின்னா? ஓ நீ தான் வின்னா.
என்ன கை எப்படி வைக்கணும்? ஏய்
ஐயோ. ஆ ஒன் என்னையா?
One.
ஆ நீ படுத்துக்கோ, அப்படின்னா தான் ஸ்மாக் அது, இல்லைன்னா வின் கிடையாது. நீ இங்க பாரு, டபிள்யூ டபிள்யூ எஃப்லாம் பார்த்தது இல்லையா அர்ஜுன? நைன்டிஸ் கிட்ஸ் சொல்றேன்டா, மேலே படுத்துக்கடா. அவன் அண்டர்டேக்கர் மாறா புதஞ்சு திடீர்னு வந்துருவான்டா டபால்னு. போடே போடே ஜான்சினா. ஓ ஒன்
நைன்டிஸ் கிட்டுன்னு உங்களை நீங்களே இப்படிலாம் சொல்லிக்கூடாது. எயிட்டிஸ் கிட்டுன்னு உண்மையை சொல்லுங்க மாமா.
எயிட்டிஸ் கிட்டா? ஏண்டா என்னோட டேட்டா பொறுத்தே நைன்டீன் நைன்டி ஃபைவ் தான்டா.
அங்கிள் பொய் சொல்லலாம், அதுக்கு இப்படிலாம் சொல்லக்கூடாது அங்கிள்.
என்னப்பா அவன்? ஏன்பா என்னப்பா அவன்? ஆ ஆ அப்படி ஏழுப்பா கிழவி.
என் புருஷன்.
பாத்தியாக்கா? ஏய் நீ ஏன்டா நீ ஏன்டா? ஏய்
யோ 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 அர்ஜுனே அர்ஜுனே வேணாம் வேணாம், விட்டுற விட்டுற விட்டுறியா வேணாயா, சாரி சொல்லிடு.
அவ்வளவுதான்.
விடுறதா இல்லப்பா, வாங்குறான்ப்பா சண்டைக்கு. ஏய் ஸ்பைடர்மேன் மாதிரியே நிக்கிறான் பாரு
ஏய்
அர்ஜுனே. அதெல்லாம் சும்மாயா ஸ்பைடர்மேன்லாம்.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணலாமா?
இங்க பாரு அர்ஜுனே, ஸ்பைடர்மேன்லாம் படத்துல பாக்குறதோட வச்சுக்க. அப்பா இப்படிதான் சக்திமான கட்டி எழுதி வாய்க்காலுக்குள்ள போய் விழுந்தேன் சுத்திக்கிட்டே, தெரியுமா? ஊரே சிரிச்சது போ. ஆமா போ. அர்ஜுன் ஜான் எங்க வருது? குட்டி பாப்பா வந்திருக்குதா?
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ மங்களகரமாக நான் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வந்து கும்பிட்றதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன். நான் மட்டும் எந்திரிச்சா பத்தாது இல்லை மக்களே, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு யாராச்சும் எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கெலாம் நான் வீடியோ எடுத்துருவேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நல்லா தூங்கிட்டு இருந்தவனே இப்போ தான் நான் எழுப்பி எடுக்க சொல்லியிருக்கேன். இன்னொருத்தன் உள்ள நல்லா குப்பரடிச்சு தூங்கிட்டு இருக்கான், நான் அவனை எழுப்ப போகிறேன். பிரபா வந்து செம்ம தூக்கத்தில் இருக்கான். ஆதி தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அவனுமே வந்து அவன் தான் ஆதியாங்கிறதே தெரியாத அளவுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு இருக்கான். ஸோ விநாயகர் சதுர்த்தி வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு லெவன் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெல் ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே வந்து கும்பிடணும் அப்படின்னாங்களா. நம்ம நைட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து காலையில் பார்த்தோம்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அவசர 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 அவசரமாக வந்து இப்போ இதை செய்ய போகிறோம். கொழுக்கட்டையும் ஒரு இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை அண்ட் வேற என்ன செய்ய போகிறேன், அவ்வளோதான். இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, சுண்டல் மட்டும் செஞ்சுட்டு விநாயகர் நல்லா அழகாக அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து சாமியை கும்பிட்டுருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன வேணும் சாமி கிட்ட? என்ன வேணும்னு கேள்றா. எல்லாரும் சாமி கிட்ட எதனா வேணும்னு கேட்பாங்க, நீ சாமியே வேணும்னு கேக்குற. ஆ போகியா? இன்னைக்கு போகி இல்லையா? விநாயகருக்கு பிறந்த நாள்யா, விநாயகர் சதுர்த்தி.
யோ அர்ஜுன வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க வீட்டுக்கு.
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு
ஏய் யாருப்பா அது? மக்களே, யாரோ ஒருத்தவங்க காலையில நான் தூங்கி எந்திரிச்சு வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா யாரோ ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க மக்களே.
மக்களே, ஒட்டவே மாட்டேன்,
என்னப்பா அது? பர்கர் செஞ்சிட்டு இருக்கியா? என்னப்பா அது? என்னப்பா தேங்காய் பருப்பி எடுத்து கொலக்கட்டைக்குள்ள வச்சுட்டு இருக்கிற?
ஒட்டவே மாட்டேங்குது.
அன்னைக்கு செஞ்சது மீந்து போச்சா என்ன?
இல்லடா, இது வந்து இது இனிப்பு கொழுக்கட்டைக்காக செஞ்ச இது. ஆனா இது மாவு
என்ன என்னது இது? பிக்கவும் இல்லையே, ஒரு மாதிரி வரட்டி மாதிரி இருக்குப்பா.
ஒட்டவே மாட்டேங்குது.
என்னப்பா அது?
என்ன?
என்னத்தை போட்ட? நான் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்க வேண்டியதானே. உன்னை யார் மாவை இது பண்ண?
ஆமா, நீ வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிச்சாலும் நான் தானே செய்ய போறேன். நீ கூட சேர்ந்து கலாய்ச்சிட்டு இருப்ப.
நீ தான்ப்பா செய்ய போற. இந்த மாவுல நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு தெரியலையே.
மாவு வந்து சுடு தண்ணி மட்டும் தான் போட்டேன். ரொம்ப நேரமா வெந்துருச்சா என்னன்னு தெரியல.
ஏன் மாவு மாவு மாதிரியே இல்லையேப்பா, ஒரு மாதிரி கட்டி கட்டியா இருக்கு.
ஆ, கட்டி கட்டியா இருக்கு, ஏனே தெரியல.
தண்ணிக்கு பதிலாக பெனாயில் கினாயில் ஊத்துனியா? இல்லப்பா, மாத்தி வேற எதனா ஊத்திட்டியா ஹேண்ட் வாஷோட?
இல்லடா, மாவு தண்ணி சுடு தண்ணி நெய் உப்பு போட்டு ஃபர்ஸ்ட் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுல வந்து இந்த மாவு அரிசி மாவு தூக்கி போட்டேன்.
சரி. ஆ
போட்டுட்டு கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும்னு போட்டு இருந்துச்சு அந்த வீடியோல.
ஆ ஆ
அதுவும் பண்ணேன். ஆனா இப்போ என்னடானா அதுக்குள்ள வச்சா ஒட்ட மாட்டேங்குது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
சமையல் உனக்கு உன் கூட ஒட்ட மாட்டேங்குதுங்கிறது தெரியும்.
ஆ, என்ன பண்றதுனே தெரியல. இப்ப திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊத்தி வேக.
இது என்ன புட்டா?
ஏன் ஏன்டா நீ வேற? இதுதான்டா.
ஏ புட்டு மாதிரி தான் இருக்கு.
இல்லடா, இதுதான் அந்த உருளைக்கிழங்கு. சீ, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இல்லடா, கொழுக்கட்டை கொழுக்கட்டை
உருளைக்கிழங்கா? நல்லா யோசிச்சு பாரு, உருளைக்கிழங்கு எதனா போட்டு போயா.
கொழுக்கட்டை மாவு.
மக்களே, நான் வரதுக்கும் முன்னாடியே இதெல்லாம் பண்ணிட்டா, இல்லைன்னா நான் ஆரம்பிச்சு வந்தே கேப்சர் பண்ணியிருப்பேன்.
என்னமோ பண்ணிட்டேன் மக்களே.
இது சத்தியமாக பார்க்கறதுக்கு புட்டு மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இல்ல நானும்
உங்களுக்கு எப்படி தெரியுதுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து தேங்காய் பர்பிங்க. நம்ம வீடியோ பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறோம், அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. தேங்காய் பர்பி வீடியோ பார்க்காதவங்க. அந்த தேங்காய் பர்பி வந்து அன்னைக்கே அந்த மாதிரி தான்ப்பா இருக்கு.
தேங்காய் பருப்பு இல்லடா, இனிப்பு கொழுக்கட்டைக்குள்ள வைக்கிற ஸ்டஃபிங்.
ஓ அப்படியா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமா
ஓ தேங்காய் பர்பியை தான் உள்ள வைப்பாங்களா?
ஆமா ஆமா. ஆ, ஐயோ, ஏ சும்மா இரண்டா, ஏன்டா நானே குழப்பத்துல இருக்கேன் ஏன் வரலன்ட்டு.
ஆமாம், அப்போ தேங்காய் பர்பி தானே பண்ணியிருக்கிற.
இது வேற இப்படி வந்துகிட்டு இருந்துச்சுன்னா நான் எங்க இருந்து பிடிக்கிறது இத?
எப்பா புட்டு செஞ்சிரு. இங்கே பாரு, இங்கே பாரு, நான் உனக்கு நல்ல ஐடியா தரேன்.
ஐயோ,
வீடியோ ஆஃப் பண்ணிடுறப்பா.
என்ன?
இங்கே பாரு, இங்கே பாரு,
ஏய், நீ வீடியோ ஆஃப் பண்ற ஆஃப் பண்றேன்னு என்ன பண்றது எனக்கு தெரியாது நினைச்சியா?
இந்த பர்பியை தூக்கி அதில் போட்டு கிண்டி விட்டுருப்பா. இந்த பர்பியை தூக்கி அதில் போ இந்த பர்பியை தூக்கி அதில் போட்டு கி ஏய் ஏய் ஏண்டா டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? அவதான் பிரச்சனையா? என்ன பிரச்சனை கேட்டா உன்னைய கையை காட்டுறான்பா.
ஏ இங்க பாரு, ஏன் இப்படி ஆச்சு?
அது உனக்கு தான் தெரியும்.
இங்க பாரு, இது இப்படி பண்ணா
ஏய் இந்த கடாய் இன்னும் உயிரோட இருக்குதா?
இருக்கு இருக்கு இதுதான் இதுதான்.
இதுவா இதுவாப்பா? இதுதானா? மக்களே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று பார்க்காதவங்க அந்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்க. இப்படி ஒரு இந்த இதானே, இப்படி ஒரு மேஜிக்கல் மொமெண்ட்டை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஏய், இது இல்ல இது இல்ல, அது இது. ஆமா ஆமா ஆமா.
களி கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக
வெண்பொங்கல் களி.
ஏய் சும்மா இருடா, நீ வேற வெறும் ஏத்தாதடா என்னைய.
ஏன்பா
நானே காலையில நீங்கெல்லாம் எந்திரிச்சிங்களா? காலையில நல்லா குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. நான் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு இவ்வளோ வேலை பார்த்து கடைசியில எனக்கு கொ- கொழுக்கட்டை வரலன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறது பெருசு கிடையாது தம்பி, கரெக்டான வேலையை பார்த்து வைக்கிறது தான் பெருசு.
ம்.
இப்போ நாங்கள் பாரு கரெக்டாக எந்திரிச்சோடனே நாங்கள் நேரம் வந்துட்டோமா கேமரா எடுத்துக்கிட்டு. அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த வெள்ளம்லாம் வந்துருச்சுன்னா காலையில் எந்திரிச்சோடனே பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கேமரா தூக்கிட்டு கிளம்புவாங்களே, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் செலிப்ரேஷன் எதனா வந்துச்சு அப்படின்னா முத முதல்ல கேமரா எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் பரபரப்பா. அந்த பாலிமர் நியூஸில் ஒரு மியூசிக் வரும் பாரு.
நான் சமைக்கிறதும் உனக்கு இது நேச்சுரல் நேச்சுரல் நேச்சர் டிசாஸ்டரும் ஒன்னாடா?
ஆமாப்பா, டடடடடன். நடந்தது என்ன? டடடடடன். கடாய் உயிரோட இருக்கிறதா? டடடடடன். பொன்பொங்கல் களி. டடடடடன். குக்கிங் குயினின் சாதனைகள், விநாயகருக்கு சோதனைகள்.
சாவடிச்சிருவோம் போய். அங்க பாரு, டாடா டாடாவா.
ஆ டடடடடன். சொல்லு அர்ஜுன். டடடடடன். Anjali Prabhakaran வீட்டில் சதுர்த்தி எதுவுமாக நடந்தது என்ன?
ஏய் வந்துருச்சுடா வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
என்னது கண்ணில் கண்ணீரா?
இல்ல கொழுக்கட்டை.
ஆடடே, அற்புதம். இது அல்லவா அற்புதம்.
என்ன சொல்ற?
அப்ப தண்ணி சேர்க்கணும் போல நல்லா இல்லையா?
ம் ஆமா, நல்ல வேலை.
கொலக்கட்டை வந்துச்சா இல்லைன்னா பிடிச்சி அமுக்கி வச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன்.
நேத்து நைட்டு
இப்போ இதை உடைக்க என்னது நம்ம எதுக்காச்சும் முட்டு கொடுக்குற மாதிரி கட்டியெல்லாம் வராதுல்லப்பா, சாப்பிட்ற மாதிரி நைஸாக தானே இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு அமுக்குறாங்க அங்கே பாருங்க, தெரியுதா? கஷ்டப்பட்டு அமுக்கி வச்சுட்டா அதை.
இல்ல இல்ல இல்ல, ஏய் கஷ்டப்பட்டுலாம் அமைக்க வைக்கலடா, ஏன்டா இப்படி பண்ற?
அப்போ முதல் கொலக்கட்டை அவளுக்கு தான். எனக்கு தெரிஞ்சு விநாயகர் டேபிள் கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்குங்க, அதை ஆடாமல் இருக்கிறதுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? அநியாயம் பண்ணாதீங்கடா.
பிரபாகரா, உன்னோட உன்னோட பேச்சே சரியில்லடா.
சரிப்பா வேமா, நான் போய் கிளம்பிட்டு வரேன்.
ஆ
அதான் குக்கிங்லாம் நான் வரதுக்கு முன்னாடியே எடுத்துட்ட போலயே ஃபுல்லாக.
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன். நீங்க நீங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறத மக்கள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ம்
சரி ஓகே மக்களே, அவள் விளாண்டுட்டு இருக்கட்டும், நாங்கள் போய் கிளம்பிட்டு வரோம்.
ஆ ஓகே.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இந்த நல்ல நாள் அதுவுமா பிரபாகரன் நான் என்னடா ஸ்டார்டிங்கில் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகுது இன்னும் வீடியோக்குள்ளே வரலேன்னு சொல்லி ஏங்கியிருப்பாங்க மக்கள்.
என்னடா மேலே இருக்கு? இந்த செப்பக்காரன் ஏமாத்துறதுக்கே உங்களுக்கு வரையாது.
எவ்வளோ சீரியஸாக என்னோட இன்ட்ரோடக்ஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், ஜெப்டோக்காரன் ஏமாத்துறான்ட்டு போகுது. ஏமாத்துறான்னு தெரிஞ்சு அதுலேயே வாங்கிக்கிட்டே இருக்கு பாருங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கும்.
அதுக்கு என்ன பண்றது? கடைக்கு போய் யாரும் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறீங்க,
எப்பா எனக்கு கால் மட்டும் சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, டொழுக்குண்டு வாங்கிருவேன்.
கிழிச்சிடுவேன்.
என்னப்பா விநாயகர் ஜொலிக்கிறாப்லையே.
ஆமா,
நல்ல நாள்னு வந்துட்டா போதும்.
இவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது.
விநாயகருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமாப்பா, விநாயகருக்கு பிடிச்ச பொருட்கள் கொழுக்கட்டை, விளாம்பழம் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க நேற்று.
ஆமா. ம். ஏய், கொழுக்கட்டையே வாங்கிட்டு வரல.
இல்லைப்பா, அது செஞ்சிட்ட, அது தெரியும் மக்களுக்கு, அதான் ஆல்ரெடி எடுத்துட்டோம்ல கொழுக்கட்டை மேக்கிங்.
ஆ ஆ ஆமா ஆமா. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கொழுக்கட்டை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? நம்ம கிட்ட செய்யற மாதிரி போய் சொல்லிட்டு கடையில வாங்கிட்டு வந்து வச்சிருக்க நினைக்க மாட்டாங்க.
நான் சொல்லும் போது நினச்சாங்களோ இல்லையா, இப்போ நீ சொல்லும் போது தான் நான் நினைக்க தோணும் போல. என்ன கமெண்ட்ஸாக குமியுதேப்பா அந்த அல்வா வீடியோவில்.
ஆமா,
ஆமாம், இவங்கெல்லாம் சயின்டிஸ்ட், அமெரிக்கன் சயின்டிஸ்ட்லாம் வந்து குழம்பி போய் கிடக்குறாங்களாம்ப்பா. How is this possible, oh my god, this is medical miracle அப்படிங்கிறாங்க எல்லாம்.
அடிச்சு பிச்சிருவேன் பிரபாகரா.
ஆமாப்பா, எப்படிப்பா அந்த வந்து
இந்த மாலை நல்லா இருக்கா இல்ல ரோஸ் கலர் மாலை போடலாமா?
எல்லா மாலையும் போடு, எல்லாமே அவருக்கு தானே
எல்லாமே அவருக்கு தான். ரொம்ப கிளம்சி ஆயிட போறாரு.
போடுப்பா. கிளம்சியெல்லாம் ஆக மாட்டாரு, நல்லா கலகலன்னு வைக்கணும்பா விநாயகரை.
இதோ இப்படி போட்டு, ஆமா நம்ம இப்படி போட்டு விட்டுருவோம்.
நம்ம விநாயகரை கிளப்பிட்டு கடைசியில் மாண்டேஜ் காட்டுவோம். அதாவது மக்களே, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி எதுவுமா வேமாவே ஒரு பத்து மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு கடலையை சாப்பிட்றலாம், இந்த மாதிரி சுண்டல்லாம் சாப்பிட்றலாம், கொழுக்கட்டை சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு கிளம்புவோம். அதுக்குள்ளே வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம நெய்பர் அக்காவும் மாமாவும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேகமாக எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு நமக்காக சுண்டல் அப்புறம் கொழுக்கட்டை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. அர்ஜுனை குளிக்க வச்சுட்டு இருக்கிறான். நல்ல விஷயம் என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு கெட்ட விஷயம் கிடையாது, நல்ல விஷயம் மட்டும்தான் இருக்கும்.
இருங்க போய் சொல்லிட்டு வரேன் அக்கா கிட்ட.
இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வேமாவே நம்ம தான் ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை எல்லாமே அவிச்சு நம்ம வந்து பக்கத்து வீட்டில் நெய்பர்ஹுட்டுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பீங்க. பட் உங்களால் முடிஞ்சிருக்காது. அந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் எதனா நடந்துருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே பக்கத்து வீட்டில் எல்லாருமே கொடுத்துட்டாங்க, நீங்கள் தான் லாஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏன் மாமா இவ்வளவு கேவலமா சமாளிக்கிறீங்க?
ஏன்டா கடலை வேணுமா?
அக்கா சொல்ல போறேன்னு இப்படிலாம் சொல்றீங்க பாத்தீங்களா? நல்லா இருக்கு.
அப்போ உனக்கு இந்த கடலை வேணாமா? சுண்டல் சுண்டல்.
ஆ கடலை இல்ல இல்ல வேணாம்.
ம்,
சரி ஓகே விடுங்க.
நான் கூட பரவாயில்ல. நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்? எனக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன் நீ.
பதினொன்றரை
ம், அப்புறம் ஒன்றரைக்குள்ளே விளக்கேத்தணுமா?
இதுவரையா?
மணி ஒன்றாக போகுது, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது. வா வாங்க மக்களே, விளக்கு ஏற்றிட்டு மாண்டேஜில் பார்ப்போம்.
என்ன என்னடா பண்ற?
டேய், நைட்டோட நம்ம சண்டை முடிஞ்சுன்னு நினைக்கிறியா? வரலாறு காணாத சண்டையே இனிமேல் தான்டா ஆரம்பம். அது ஸ்டைலை பார்த்தியா அது? யோ அர்ஜுனே, நல்லா இருக்கே இந்த காஸ்டியூம், நல்லா இருக்கே அர்ஜுனுக்கு. மக்களே, இந்த காஸ்டியூம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படின்னு. மாமன் இன்னைக்கு மண்டையை புழக்காம விட மாட்டேன் மக்களே. வரட்டும் இன்னைக்கு. ஐயோ அம்மா வராளே, செத்தடா இன்னைக்கு. தனியாக மாட்டான்டா, அம்மா போயிட்டாடா, வெளுத்துரு. விடுறா விடுறா விடுறா, பாவம்டா அவன் உன்னை அடிக்க தான்டா எடுத்துட்டு இருந்தான், அவனை போட்டு ஏன்டா.
ஏய் பிள்ளை,
அர்ஜுன் சாமி கும்பிடுவோமா? ஆ, விநாயகரை கும்பிடுவோமா? முருகர் வந்துட்டாருப்பா, விநாயகரை கும்பிடா.
ஏய் ஏய் குர்ரா.
அப்படியா?
ஆமா, முருகர் வந்துட்டாரு. வேலோட பைப்போட வந்திருக்கிறாரு. வேலை வேல் மாறிடுச்சு பைப்பா. கிரிஞ்சி காமெடிடா இதெல்லாம். வந்து குழந்தை இருக்கிற எல்லார் வீட்லயும் எல்லாருமே பண்றது தான்டா, மேண்டட்ரி. என்னப்பா? ஏய் ஏய் சாமிக்கு போட சொன்னா எல்லாத்தையும் என் மேல போட்டுக்கிட்டு இருக்க, ஓ மேலையும் போட்டுட்டு இருக்க பாரு.
ஏய் சைடுல போகுது, சைடுல போகுது சார். ஏய் இங்க இங்க சா
சாமிக்கு போடுப்பா முதல்ல.
இங்க சாய்பாபா இருக்காருப்பா. இங்க போடுறதுக்கு பதிலா கை இப்படி போயிடுச்சு.
இப்படி இப்படி இங்க பாரு, இப்படி இப்படி போடக்கூடாது. என்ன இங்க கூட சாமிக்கு வந்துட்டு இப்படி எடுத்து ஓம் அப்படி போடணும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஐயோ, நிறைய பேர் இப்படிதாங்க வீட்டில், நிறைய பேர் வீட்டில் இப்படிதான் நடக்குது. நான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயோப்பா அநியாயம் பண்ணுதுங்கம்மா. ஏய் மறுபடியும் அப்படி பண்ணக்கூடாதுப்பா, மெதுவா பண்ணு.
அது இல்லப்பா, அந்த இந்த இது இது தூக்கி.
ஏய் என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு? ஏய் ஏய் கேஸுக்கு பக்கத்துல இப்படிலாம் எரிக்க கூடாதுப்பா. எடுப்பா முதல்ல அதை. கீழே கீழே போட்டுறாத கங்க.
அதுக்கு
இங்க வா, ஓரமா வா, ஓரமா வா. உனக்கெல்லாம் விறகு அடுப்பு தான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அடுத்து.
இது என்னடா இப்படி எரியுது?
ஐயோ
ஸ்டவ் பம்பு ஸ்டவ் மாதிரி
அப்படிதான்ப்பா எரியும்.
இப்படி எரியும். நான் இத்தனை நாளா கொளுத்திட்டு இருக்கேன், இப்படிலாம் எரியாது. லைட்டா இருந்தோன்னு எடுத்து வச்சிருவேன்.
நான் இத்தனை நாள் நான் உங்ககிட்ட வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எங்க வாயா, அங்க வாயா, ஓடிடலாம் வா. டேஞ்சரான ஆளு கேஸை வெடிக்க வச்சிருவா போல.
டேய் அதை எடுத்துட்டு வரியா? அந்த அகல் விளக்கு, அந்த அகல் விளக்காக அகல் அகல் விளக்கு.
எதை கேஸையா? என்ன அகல் விளக்கு அப்படியே பத்த வைக்க முடியாது அதுல இருந்து நெருப்ப.
இல்ல இல்ல இல்ல, அதுக்குள்ள இது தூக்கி போட்டு அது.
இதாக்கா அகல் விளக்கு?
ஆ ஆமா ஆமா, அதான் அதை அப்படியே எடுத்துட்டு வா. அட
இது இல்லையா?
வந்து இதுதான்டா.
ஓகே.
நான் இந்த ஜாலியா இருக்க போலயே. என்ஜாய் தரும். அங்க போற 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 உள்ள
கோழியை போடுற முட்டை, சி முட்டையை போடுற கோழிக்கு தான் தெரியும்.
கோழி எப்பேற்பட்ட ஆளுன்னு.
நீ என்னதுக்கா அது? ஏக்கா
ம்
கோல் மாதிரி ஆக்கிட்டக்கா.
ம் கோல் மண் கோல் தான்டா அது.
கோல்
ஐயோ சாம்பிராணி எங்க வச்ச? சாம்பிராணி குங்குளியமும் போடுறோம் மக்களே.
குங்குலினா
குங்குளியம்னா இது
ஜங்கிலி புங்குலி கதவை தோற அதுவா?
ம் வீட்டில் இருக்கிற அந்த இது கண்ணு கண் திருஷ்டி எல்லாம் போயிரும்பாங்க குங்குளியம் வச்சா.
சீ சங்கு.
கண் திருஷ்டியை விட மூட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகும்.
அப்படி சொல்லுங்க மாமா.
ரெண்டு பேருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா கரெக்டா.
என்ன மாமா?
உன்னையும் சேர்த்துதான்.
ஏன்?